மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ஒரு மேஜர் பிரைம் டைம் சீரியலில் மேரேஜ் முடிஞ்சிருக்கு. ஒரு பிக்சருமே எக்ஸ்க்ளூசிவாக கிடச்சிருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரண்டாக சன் டிவியில் 10 o'clock ஸ்லாட்டில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு மல்லி சீரியல். இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக ரொம்பவே பரபரப்பான ஒரு ஹை வோல்டேஜ் மேரேஜ் ட்ராக் தான் வந்துட்டு போயிட்டுருக்கு. ஈவன் நேற்றுக்கு ப்ரொமோலாம் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 பிளேஸில் ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு. அது வந்து எல்லாருமே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க இன்ஸ்டாகிராமில். ஸோ மல்லி அண்ட் அரவிந்த் இவங்களுடைய மேரேஜ் ஒரு சைடு, விஜய் அண்ட் ரஞ்சிதாவுடைய மேரேஜ் ஒரு சைடு சொல்லிட்டு நடக்க இருந்துச்சு. பட் நம்ம மல்லிக்கும் அரவிந்துக்கும் நடக்க இருக்க திருமணம் வந்து சட்டுன்னு நின்றுடுச்சு. Because அவங்க வந்து பாய்சன் சாப்பிட்டாங்க, அப்புறம் ஹாஸ்பிட்டல் போனாங்க. அண்ட் அரவிந்த்க்கு வந்து எல்லா உண்மைகளும் தெரிய வந்துருச்சு. இப்போ விஜய் வந்து கரெக்டாக ரஞ்சிதா கழுத்தில் தாலி கட்டும் போது அப்படியே ப்ரொமோவில் வந்து ரீசன்ட் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. நம்ம அரவிந்த் வந்து தடுத்து நிறுத்துறாரு. எல்லாருமே வந்து விஜய் மல்லியை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணுறாங்க. இமிடியேட்டாக விஜய்க்கும் மல்லிக்கும் திருமண ஏற்பாடுகள் நடந்து அவங்க தாலி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்படியே ப்ரோமோ ஸ்டாப் ஆகிடுது. ஸோ இந்த முறை விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்ற கேள்விகள் தான் எல்லாருக்குமே இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஹீரோ ஹீரோயினுக்கு மேரேஜ் நடந்துதான் ஆகணும் இல்லையா? எஸ், இப்போவே வந்து மேரேஜ் முடிஞ்சிருச்சு போல. அண்ட் அதுக்கப்புறம் எடுத்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம மல்லி கழுத்தில் வந்து புது தாலி கயிறு இருக்குது. ஸோ விஜய்க்கும் மல்லிக்கும் கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இனிமே விஜய் வந்து மல்லியை எப்போ அக்செப்ட் பண்ண போறாரு? ஏன்னா அவர் கொஞ்சம் கூட பிடிக்காம தான் இப்போ வந்து தாலியை கட்ட போறாரு. ஆல்ரெடி வில்லிகள் கூட்டம் வந்து அதிகமாக தான் இருக்கு. இப்போ புதுசாக ஒரு வில்லியை நம்ம ஆக்ட்ரஸ் மகாலட்சுமி வந்து ராஜேஸ்வரி அப்படின்ற கேரக்டர்ல ஹீரோவோடைய அக்கா கேரக்டர்ல என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இனிமே மல்லியை வச்சு எல்லாரும் வந்து செய்ய போறாங்க. அதையெல்லாம் மல்லி எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போறாங்க, அழுதுகிட்டே ஃபேஸ் பண்ண போறாங்களா இல்லை போல்டாக ஃபேஸ் பண்ண போறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எல்லாரும் எதிர்பார்த்த ஒரு திருமணம் நடந்து முடிஞ்சிடுச்சு. ஸோ மல்லி ஃபேன்ஸ் ஹாப்பியா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.